அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் நல்வாழ்த்துக்கள். விசேஷமாக நம்முடைய ஊழியங்களுக்காக, நம்முடைய யூடியூப் மினிஸ்ட்ரிக்காகவும் சபை ஊழியங்களுக்காகவும் நீங்க ஊக்கமாக ஜெபித்துக் கொள்ளும்படி உங்களை நான் கேட்டுக்கொள்றேன். தொடர்ந்து ஒரு சிலவங்க நம்முடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ஆசீர்வதிக்கப்பட்டு வர்றவங்க நிச்சயமாக நம்முடைய ஊழியத்துக்காக ஜெபித்துக் கொண்டு வருவீங்கன்னு எனக்கு தெரியும். இன்னும் கொஞ்சம் ஊக்கமாக ஜெபித்துக் கொள்ளும்படி உங்களிடத்துல கேட்டுக்கொள்கிறேன். நீங்க அப்போஸ்தலர் நாலாம் அதிகாரத்துல பார்க்கும்போது அன்றைய அப்போஸ்தலர்கள் அன்றைய யூத மதவாதிகளால துன்புறுத்தும் போது வசனங்களை சொல்லக்கூடாது, கர்த்தருடைய வார்த்தையை போதிக்க கூடாது என்று கடுமையான முறையிலே அப்போஸ்தலர்களை ஒடுக்கும் போது அப்போஸ்தலர்கள் கேட்டுக்கொண்ட ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கடவுளுடைய இறைவனுடைய வார்த்தையை தைரியமாய் அறிவிக்கக்கூடிய அனுகிரகத்தை தேவன் செய்யும்படி எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று அவங்க கேட்கிறாங்க. அதுபோல இன்னைக்கு கடவுளுடைய வார்த்தையை நாம் சொல்லக்கூடாது என்று அச்சுறுத்தல்கள் பல நம்மை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. கடந்த ஒரு வீடியோவில் நம்ம பேசியிருப்போம். என்னன்னா, அந்த அமாவாசை பௌர்ணமி ஜெபம் நடத்துகிற யமகண்ட பாஸ்டர்கள் அப்படின்னு போட்டு, ஏன் அப்படின்னா வேதாகமத்திலே அமாவாசை பௌர்ணமி ஜெபம் நடத்தல, அது மாற்று மத நண்பர்கள் செய்கிற ஒரு விஷயம். அதை கிறிஸ்தவ வட்டாரத்துக்குள்ள கொண்டு வரும்போது அதனால் எப்படி பிசாசு சில போதகர்களை வஞ்சிக்கிறான், பாஸ்டர்களை வஞ்சிக்கிறான், அதனால இச்சையில் விழுந்து போவதற்கு இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இரவு நேரத்திலே பெண்களுக்கு மேல நான் அபிஷேகத்தை கொடுக்கிறேன், வல்லமையை கொடுக்கிறேன்னு தொடும்போது தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆதலால் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக நம்ம அந்த வீடியோல நான் பதிவு செஞ்சிருந்தேன். அந்த வீடியோவுக்கு ஒரு குறிப்பிட்ட நபர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம் மீது அச்சுறுத்தல்களை வச்சு பலர் மூல பலருக்கு ஃபோன் பண்ணி மிரட்டல் விடுக்கும்படி தூண்டிவிட்டு, அதுல ஒரு அம்மாலாம் நீ உயிரோடு இருந்துருவியா பார்த்துருவோமா அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப ரொம்ப கீழ்த்தரமாக ஒரு ஒரு ஊழியக்காரன் சத்தியத்தை சொல்ற ஒரு ஊழியக்காரன்னு மதிக்கவே இல்லை. அதனால இப்படிப்பட்ட வருகிற இந்த மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் நம்ம பயப்பட போறது இல்லை. கர்த்தர் நம்ம பட்சத்துல இருக்கிறார். நம்ம சத்தியத்தை தான் பேசுறோம். தப்பு செஞ்சு நாம் என்ன செய்யல, ஆமா மற்றவர்களால் துன்புறுத்தப்படலை. சத்தியத்தை பேசுவதால் என்ன செய்யறாங்க இவங்கெல்லாம், நம்மளை பகைக்கிறாங்க. பவுலடிகளே அன்னைக்கு சொல்லுவார், நான் உங்களுக்கு சத்தியத்தை சொல்வதனால் சத்துருவானேனோ அப்படிங்கிறார். ஆமா, நம்ம வீடியோக்கள் முழுக்கவும் பார்த்தீங்கன்னா வேதத்தை ஆராய்ந்து சத்தியத்தின் அடிப்படையில எது சரி எது தவறு, இன்றைய கிறிஸ்தவம் எப்படிப்பட்ட புதிய உடன்படிக்கைக்குரிய சத்தியத்தை நம்ம பேசணும் என்கிறதை தான் நம்ம வலியுறுத்திட்டு வர்றோம். தவறான விஷயங்களை, தவறான மூட நம்பிக்கைகளை கிறிஸ்தவத்துக்குள்ள கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறத என்னுடைய நோக்கம். இப்ப என்னுடைய வீடியோனுடைய நோக்கமெல்லாம் என்னன்னு தெரியுமா? பாஸ்டர்மார்களை குறை பேசணும் அப்படிங்கிற நோக்கமெல்லாம் எனக்கு இல்லை.
உண்மையிலேயே ஊழியக்காரவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், உண்மையா ஊழியம் செய்யணும், பரிசுத்தமா ஊழியம் செய்யணும், கர்த்தருடைய வார்த்தையின்படி ஊழியம் செய்யணும், அவங்க ஆண்டவருடைய நாமத்தினால அநேக காரியங்களை செய்யணும் அப்படின்னு தான் நானும் விரும்புறேன். ஆனா என்ன செய்யக்கூடாது, கடவுளுடைய வார்த்தைக்கு விரோதமாக கிறிஸ்டியானிட்டிக்குள்ள பல மூட நம்பிக்கைகளை கொண்டு வந்துடக்கூடாது, கடவுள் பேரை வச்சு மக்களை ஏமாத்திடக்கூடாது. அதனால பொதுமக்கள் கிறிஸ்தவத்தை தவறாக பார்க்கக்கூடிய ஒரு வடிவமைப்பை அவர்கள் உருவாக்கி விடக்கூடாது என்பதற்காகவே நான் சில விமர்சனங்களை செய்கிறேன். இது வந்து பைபிள் முழுக்கவும் இப்படிப்பட்ட விமர்சனங்கள் இருக்குது. அன்றைய தீர்க்கதரிசிகளும் பாருங்களேன், அன்றைக்கு இருந்த மதவாதிகள் மற்றும் யூத ஜனங்களுடைய தவறுகளை முழுக்க சுட்டி காட்டிக்கிட்டே வருவாங்க. நீங்க தீர்க்கதரிசி ஆகமத்தை முழுக்க வாசிக்கும் போது அவர்களுடைய பிழைகளை சுட்டி காட்டிட்டு தான் வந்தாங்க. அது அந்த மக்களுக்கு பிடிக்கல. பல தீர்க்கதரிசிகளை கொலை செய்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவே சொல்லுவாரு, நீங்கள் யாரை மிச்சம் வச்சீங்க, ஆபேலுடைய ரத்தம் வரைக்கும் பலிபீடத்துக்கும் தேவாலயத்துக்கும் நடுவுல மறிச்ச சகரியாவின் ரத்தம் வரைக்கும் உங்களால் சிந்தப்பட்டிருக்கிறதே அப்படின்னு சொல்லி மதவாதிகளை பார்த்து ஆண்டவர் இயேசு பேசுகிற விஷயத்தெல்லாம் பார்க்க முடியும். அப்ப இயேசு கிறிஸ்துவும் பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு புரட்சியவாதியாக அன்றைய மதவாதிகளுக்குள்ள இருக்கிற தவறான உபதேசங்களை ஆஹ் எப்படி விமர்சனம் பண்ணுகிறவராக, கண்டம் பண்ணுகிறவராக அவர் இருந்த நிகழ்வையெல்லாம் பார்க்கிறோம். நம்ம ஆராதிக்கிற தேவனை எப்படிப்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா, கர்த்தருடைய மார்க்கத்துக்குள்ள தவறான மூட நம்பிக்கைகள் வரும்போது அதை ஆணித்தரமாக பகிரங்கமாக அவர் பப்ளிக்கில் என்ன செஞ்சாருன்னா கடிந்து கொண்டார் எல்லாத்தையும். தாய் தகப்பனுக்கு கொடுக்க வேண்டிய கணத்தை குர்பான்கிற காணிக்கையில கொடுத்துட்டா முடிஞ்சிச்சுன்னு காணிக்கைக்கு ஆசைப்பட்டு போதிக்கிற அன்றைய போதகர்களை இயேசு கடுமையாக விமர்சித்த விஷயத்தையெல்லாம் நம்ம பார்க்க முடியும். ஓய்வு நாள் ஓய்வு நாள்னு வச்சு நன்மையை கூட செய்ய விடாம கட்டுப்பாடு பண்ணி வச்சு ஓய்வு நாள்ல ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு அடி தூரம் நடக்கலாம், ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு நீ நடந்துட்டீன்னா பெரிய பாவம் செஞ்சுட்டே, இப்படி எல்லாம் புதிய புதிய விஷயங்களை வேதாகமத்தில் இருக்கிற சத்தியத்தை கொஞ்சம் திரித்து கொஞ்சம் மாடுலேஷன் பண்ணி என்ன செஞ்சாங்க யூதர்கள் புகுத்தி கொண்டிருக்கும் போது அதெல்லாம் இயேசு கிறிஸ்து தட்டி கேட்ட நிகழ்வை நாம் பார்க்கிறோம். தேவாலயத்துக்குள்ள வந்து அவங்க என்ன செய்யறாங்க, புறா விற்கிறாங்க, ஆடு மாடுகளை விற்கும் போது சாட்டையை எடுத்து சுழட்டி விரட்டுகிற விஷயத்தெல்லாம் நம்ம பைபிள்ல பார்க்கிறோம். அதே போல சபை முழுக்கவுமே அப்போஸ்தலர்கள் அன்றைய தவறான ஊழியர்களை விமர்சிச்சிருக்கிறாங்க. அப்ப அன்னைய அப்போஸ்தலர்களுக்கும் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்துச்சுங்க. நிறைய பிரச்சனைகள், சொந்த சகோதரர்களால் வந்த பிரச்சனையினாலும் கள்ள சகோதரர்களால் வந்த பிரச்சனையினாலும் இப்படி எல்லா நாச மோசங்கள் மத்தியில தான் அன்னைய ஊழியக்காரங்க ஊழியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இன்றைய ஊழியக்காரங்க கடினம் இல்லாம கஷ்டப்படுறாம எந்த ஒரு நம்ம கடவுளுடைய வார்த்தையை சொல்றதுனால ஏதாவது யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது, நம்மள நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கணுங்க அப்படிங்கிற மாதிரி இன்றைய கால ஊழியங்கள் மாறிவிட்டது. அதனால வேதாகமத்துல எப்படி ஊழியம் செஞ்சாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. அப்படி பல மிரட்டல்கள் நமக்கு வந்துச்சு. பல பேர் கொலை மிரட்டல்லாம் எடுத்தாங்க. எனக்கு மிரட்டல் கொடுத்து, எனக்கு கொலை மிரட்டல் வரைக்கும் கொடுத்து, என்னுடைய மனைவியை குறித்து என்னுடைய பிள்ளைகளை குறித்து நான் தவறா வீடியோ போடுவேன்லாம் அவங்க பேசுனாங்க. அந்த ஆடியோ எல்லாமே என் கையில் இருக்குது, வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் என் கையில் இருக்குது.
அதை தாண்டி வீட்டுல கூட்டமா வந்து மிரட்டல் விடுத்த எல்லா விஷயத்தையுமே வீடியோ ஃபுட்டேஜா எடுத்து வச்சிருக்கிறோம். எதுக்காக இதெல்லாம் செய்யறாங்க? நான் சத்தியத்தை எடுத்து சொல்லிட்டேன். அமாவாசை பௌர்ணமி ஜெபம் நடத்துறது வேதத்திலிருந்து தப்பு, பெண்கள் அந்த இரவு நேரத்துல வந்து அங்கங்க தொடுவதெல்லாம் தப்புன்னு சொன்னதுனால இவ்வளவு கடுமையான விஷயங்கள் எல்லாம் எடுத்து எங்கெங்கேயோ அவங்க போனாங்க. இந்த ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்துட்டு போய் ஒரு நிமிஷம் ஆகாதுங்க ஃப்ரெஷ்ஷுக்கு நான் கொடுக்குறதுக்கு. பாருங்க, நான் வந்து இப்படி ஒரு கிறிஸ்தவ ஊழியர் இப்படி ஒரு தப்பு பண்ணாரு, இந்த தப்பை விமர்சனமாக நான் கண்டிச்சேன். ஏன்னா அந்த உலகத்துல விமர்சனம் பண்றதுக்கு நமக்கு எல்லா உரிமையும் இருக்குது, பேச்சுரிமை நமக்கு இருக்கிறது. அதை தாண்டி வேதாகமும் நமக்கு அந்த பேச்சுரிமையை கொடுக்குது. ஒரு தப்பான விஷயத்தை கடிந்து கொள்ளணும், கண்டனம் பண்ணணும், நீங்க புத்தி சொல்லிக்கிட்டே வரணும் என்று வேதாகமும் நமக்கு தெளிவா சொல்லுகிறது. எப்பெல்லாம் வசனத்தை விட்டு வழி விலகி போறோமோ அப்பெல்லாம் கண்டிப்பாக ஒரு சீர்திருத்தத்தை கடவுள் செய்ய வேண்டும் என்று வேதத்தில் நமக்கு எழுதப்பட்டிருக்குது. அப்ப அதை செய்யும் போது என் மேல இவ்வளவு விஷயங்களை செஞ்சாங்க, இது எல்லாத்துக்கும் எனக்கு ஆதாரம் இருக்குது. ஒரு நிமிஷத்துல கொண்டு போய் இந்த அவங்களுடைய தவறை சுட்டி காட்டின விஷயத்துக்காக என்ன இப்படி கொலை மிரட்டல் எடுத்திருக்கிறாங்கன்னு கொண்டு போய் பிரஸ்ல நிப்பாட்டினா எவ்வளவு பெரிய கேவலமாகி போயிடும். அவங்க போட்டோவை போட்டு பாலிமர் நியூஸ்ல இருந்து எல்லா நியூஸ்லையும் போட ஆரம்பிச்சிருவான். இதெல்லாம் எனக்கு செய்ய தெரியாமையா இருக்குது, நான் செய்யல. ஆதாரங்களும் நீதியும் என் பட்சத்துல இருந்த போதும் சட்ட ரீதியாக அவங்க எந்த நடவடிக்கையும் என் மேல எடுக்கவே முடியாது. ஏன்னா சட்டத்தின் அடிப்படையிலெல்லாம் நான் செஞ்சிருக்கிறேன். ஆசா சில தவறுகள் நடக்கும்போது சில வார்த்தைகள் சொல்றது தாங்க, சரிங்களா? அந்த மாதிரி நான் பேசுற விஷயத்துல சட்ட ரீதியா அவங்களால எதுவுமே எடுக்க முடியாது. இதெல்லாம் பிரஸுக்கு கொண்டு போய் நான் என்ன ஆகுறது? நான் ஏன் செய்யலாம் தெரியுமா? என்னுடைய நோக்கம் அந்த ஊழியர்களை அழிப்பதல்ல. நல்லா கவனிங்க, ஊழியங்க கடவுளுக்கு பிரியமா ஊழியம் செய்யணும், வசனத்தின்படி ஊழியம் செய்யணும். மத்தவங்க என்ன செய்யக்கூடாது, தப்பா சொல்ற அளவுக்கு நம்ம ஊழியத்தை செய்யக்கூடாது. அதனால அதைத்தான் நம்ம தீத்து தீமோத்தேயுலாம் வாசிக்கிறோம். நம்ம ஊழியத்தை குறிச்சு உலக மக்கள் தப்பா பேசிடக்கூடாது, அதுல நம்ம கவனமா இருக்கணும்னு பல வசனங்கள் நமக்கு வேதாகமம் தெளிவுபடுத்துது. அப்ப அந்த தப்பு செய்யும் போதுதான் அவங்க தவற திருத்துவதற்காக தான் நாம கொஞ்சம் வீடியோ போடுறோம். நிறைய பேர்ல சொல்லுவீங்க, அவங்ககிட்ட நேரடியா போன் பண்ணி பேச வேண்டியதானங்கன்ட்டு. நேரடியா பேசினா கேட்பாங்களா? நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்களேன். இங்க பேசின யாராவது யாருடைய தவறையாவது நீங்க நேரடியா போய் சுட்டி காட்டுங்க, எப்பவுமே திருந்த மாட்டாங்க. அதனாலதான் நாம அவங்க திருந்துவதற்காக இந்த வீடியோ எல்லாம் போடல, மக்கள் திருந்தட்டும் இந்த வீடியோ எல்லாம் பார்த்து, ஓ பைபிள் வசனம் இப்படிதான் இருக்குதா, ஆண்டவர் இப்படிதான் சொல்லியிருக்கிறாரா, ஓ இந்த சிஸ்டம் எல்லாம் பைபிள் இல்லையா தப்பா அப்படின்னு மக்கள் சில பேர் விழிப்புணர்வு அடைந்து புரிந்து கொள்வார்கள். அப்படி விழிப்புணர்வு அடைந்த ஏராளமான பேர் நம்ம கமெண்ட்ல comment போறதை பாக்குறோம். வசனத்துல தெளிவடைந்து அவங்க பாத்தீங்கன்னா விடுதலையான விஷயத்தை நம்ம பாக்குறோம். இப்படி சிலரையாவது காப்பாற்ற முடியுமா அப்படிங்கிறக்காண்டி தான் வீடியோ போடுறோம், சரிங்களா? அவங்க திருந்துவாங்க, திருந்த மாட்டாங்க, அவங்களுக்கான நியாய தீர்ப்பை கடவுள் கொடுக்க போறாரு, நம்ம அதுக்காண்டி போடல. அவங்க கிட்ட நம்ம நேரடியா போய் பேசினாலும் அவங்க திருந்த போறது கிடையாது. நம்மளை மழுப்பி வச்சுட்டு அவங்க விஷயத்தை அவங்க கடந்து தான் போவாங்களுடைய கர்த்தருடைய வார்த்தைக்கு திரும்ப மா திரும்ப மாட்டாங்கிறது எல்லாருக்குமே புரியும். சபைகள் தேவனுடைய ஊழியர்கள் என்று சொல்லப்பட்டவர்கள் கடவுளுடைய வசனத்தின்படி இருக்கணும். வசனத்தை விட்டு என்னைக்கெல்லாம் மீறுறோமோ அன்னைக்கெல்லாம் தேவநாமம் தூசிக்கப்படும்.
இந்த கர்த்தருடைய சபை தூசிக்கப்படும். அது நடக்கக்கூடாது என்பது கர்த்தருக்காக இங்க நான் நின்று பேசுறேனே ஒழிய யாரையும் மட்டுப்படுத்த வேண்டும் என்று என்னுடைய நோக்கமும் இல்லை. நானும் ஊழியம் தான் செய்யறேன். நல்லா கவனிங்க, இதை பேசி கொண்டிருக்கிற நானும் வேலை செஞ்சுதான் என் குடும்பத்தை நடத்துறேன். நான் வேலை செஞ்சு அதுல மிச்சம் பண்ண காசை சபைக்கு வர்றவங்க கஷ்டத்துல இருக்கும்போது நான் உதவி செஞ்சு ஊழியம் செய்யறேன். மக்களுடைய பணத்தை வாங்கி நான் ஒண்ணும் இங்க நிக்கல. நல்லா கவனிச்சுக்கோங்க. யூடியூப்ல கூட இந்நாள் வரைக்கும் எனக்கு வருமானம்னு வரல. மூணு மூணு வருஷத்துக்கு மேல, கிட்டத்தட்ட நாலு வருஷத்துக்கு நெருக்கி வீடியோ போடுறோம். வருமானத்துக்காக போடலை. இந்த மாதிரி குறைந்த வியூஸ், குறைந்த சப்ஸ்கிரைபர்ஸ் வருமானம் யூடியூப்ல வராது. இதெல்லாம் தேவையில்லாம நம்ம மேல புகுத்தி நம்மளை தவறான ஆளா காட்ட அவங்க முனைகிறாங்க. நல்லா கவனிங்க. என்னுடைய நோக்கத்தை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்க ஊழியக்காரங்களும் ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க. நான் பேசுகிற விஷயங்கள் வேதாகம அடிப்படையில இருக்கிறதா அல்லது எங்கேயாவது தவறு செய்யறோமா? இதெல்லாம் நீங்க அங்கங்க தட்டி கேட்டிருந்தீங்கன்னா இந்த மாதிரி தவறான ஊழியங்கள்லாம் எழும்பி இருக்கிறாருங்க. சரிங்களா? நீங்க கேட்கல, அதனால கடவுள் எங்களை போன்ற ஆளை வச்சு இப்படி வந்து பகிரங்கமா பேச வைக்கிறார். நேரடியா போய் பேசினாலும் கேட்கவும் மாட்டாங்க. அப்ப இதை கேட்கிற பொதுமக்கள் நிறைய பேர், பல ஆயிரக்கணக்கான மக்கள் பார்க்கும்போது, ஓ கடவுளுடைய வசனம் இப்படித்தானா அவங்க திருந்துறதுக்கான வாய்ப்பாகத்தான் இந்த வீடியோவை நம்ம போடுறோங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா என்னை மிரட்டுறவங்களாம் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய பயம் இல்லை, வசனத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று தாகம் அவங்களுக்குலாம் இல்லை. அவங்களுக்கெல்லாம் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான வெறி. அந்த வெறியில எப்படி வேணாலும் எங்க வேணாலும் யார்கிட்ட வேணாலும் போகலாம், கடவுளை அறியாத மக்கள்கிட்ட கூட காலில் விழுந்து கூட நம்மளை ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற லெவலுக்கு அவங்க சிந்திக்கிற ஆளா இருக்கிறாங்க. லீகலா என்னை சந்திக்க முடியல, அதனால இல்லீகலா சந்திக்கலாம்னு கூட அவங்க யோசித்து செயல்படலாம். அப்படிப்பட்ட நபர்களாக தான் இருக்கிறாங்க. ஆனா எப்படி அவங்க போனாலும் வசனத்துக்காக நான் நிற்க நான் உறுதியாக இருப்பேன். அன்றைய அப்போஸ்தலர்கள் தீர்க்கதரிசிகள்லாம் எப்படி இருந்தாங்களோ அப்படி நிக்கணும்னு நான் வாஞ்சையோடு கூட இருக்கிறேன். நீங்க ஊக்கமாக எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். சரி, ரைட். இப்ப நாம பல விஷயத்துங்கள்ல அவங்க மிரட்டி நம்மளை பார்த்து இந்த மாதிரி வீடியோக்களை போட வைக்க கூடாது, அந்த வீடியோவை அழிக்கணும்னு சொல்ல போதும் நான் கர்த்தருக்காக நின்றேன். ஏன்னா நான் பேசின விஷயங்கள் சத்தியம். இது கிறிஸ்தவத்தை பாதிக்கிறது, கிறிஸ்தவர்களுக்கு தான் இது பா பாதிப்பு. அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது இதெல்லாம். உலக மக்கள் இந்த மாதிரி வல்லமையை கொடுக்குறேன், அபிஷேகம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தப்பு தப்பா நடக்கிற பாஸ்டர்களுடைய வீடியோவை எடுத்து எப்படி எப்படியோ இன்னைக்கு அசிங்கப்படுத்துறாங்க கிறிஸ்தவ வட்டாரத்தை. இதை நம்ம பார்க்கும்போது இதெல்லாம் ஏன் செய்யணுங்கிற ஒரு ஆற்றல் நமக்கு வேணும். அதனாலதான் சொல்லுவேன், வேதாகமத்திலிருந்து நம்முடைய ஊழிய முறைமைகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நான் ஆணித்தரமா சொல்லக்கூடிய விஷயங்கள் இதுதான். அதுல முக்கியமா அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, அந்த அமாவாசை பௌர்ணமி ஜெபத்தை நடத்துவதற்கு நாங்கள் வேதத்தின் அடிப்படையில் தான் நடக்கிறோம் நடத்துகிறோம் அப்படின்னு ஒரு வசனத்தை அவர்கள் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அது ஒன்று நாளாகமத்தின் புத்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்துல வாசிக்கும் போது, நாள்தோறும் காலையிலும் மாலையிலும் கர்த்தரை போற்றி துதித்து ஓய்வு நாளிலும் அமாவாசைகளிலும் பண்டிகைகளிலும் கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலிகள் செலுத்தப்படுகிற சகல வேளைகளிலும் என்று யூதர்கள் கடைபிடித்த சில சடங்கு முறைகளை குறித்து வேதாகமம் அங்கே பதிவு செய்கிறது. ஒரு ஒரு உண்மையா ஒரு பாஸ்டர் ஒரு போதகனா இருந்தா ஒரு வசனம் என்ன சொல்ல வருதுன்னு பார்க்கணும். பைபிள்ல ஒரு வார்த்தை இருக்கிறது என்பதற்காக அதை நான் கையாண்டு இருக்கக்கூடாது, அது ரொம்ப தப்பு. பைபிள்ல இஸ்ரவேல் ஜனங்கள் பாகாலை வழிபட்டாங்க, சோரம் போனாங்கன்னு இருக்குது, பைபிள்ல எழுதப்பட்டிருக்குது. எழுதப்பட்டோம்னா நீங்க உடனே அதை கை கொள்ள ஆரம்பிச்சிருவீங்களா? பைபிள்ல இருக்கு பிரதர், அவர்கள் பாகாலை பின்பற்றி போனார்கள், கர்த்தருடைய பிள்ளைகள் இருக்குது, செய்ய வைங்களா? அவர்கள் கன்றுக்குட்டியை செய்து வழிபட்டு ஆட்டம் போட்டார்கள், ஆட்டம் போட்டுற முடியுமா? நம்ம பைபிள்ல எழுதப்பட்டதுனால என்ன ஏதுன்னு ஆராய்ச்சி பாக்குறது இல்லையா? நான் ஆண்டு கொண்டு செத்தான்னா உடனே பைபிள் இருக்குது பிரதர் அப்படின்னு சொல்றதா? நல்லா கவனிங்க, இந்த இடத்துல அந்த அமாவாசை என்பது யூதர்களுடைய காலண்டர் அடிப்படையில மாத பிறப்பை குறிக்கிறது. அவர்கள் எந்த அடிப்படையில அவருடைய கேலண்டரை வடிவமைத்து வச்சிருக்கிறாங்க கேட்டீங்கன்னா, அமாவாசையை கணக்கிட்டு தான் அவங்க ஒவ்வொரு அமாவாசையும் அந்த மாதத்தினுடைய முதல் நாளாக காலண்டர்ல இருக்கிறது. அவர்கள் அமாவாசையிலே இரவு ஜெபம் நடத்தினார்கள் என்பதாகவோ பௌர்ணமியிலே இரவு ஜெபம் நடத்தினதாகவோ வேதத்தில் இல்லை. வேதத்துல என்ன இருக்கோ அதை பாருங்க ஃபர்ஸ்ட். இது முதலாவது விடயம், நல்லா கவனிச்சுக்கோங்க. அவர்கள் அமாவாசையிலே இரவு பிரேயர் நடத்தல. பெண்களை கூப்பிட்டு வச்சு நான் அபிஷேகத்தை தர்றேன், வல்லமையை தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யல, அவங்களை கீழே விழ வச்சு புரள விழ வச்சு அவங்க சேலை போறது தெரியாம அவங்களை உருளை வைக்கவெல்லாம் அவங்க செய்யல. அவர்கள் மாதத்தின் முதல் நாளிலே அன்றைக்கு அமாவாசையை கணக்கிட்டு தான் அவங்க காலண்டர் இருக்கிறனால அந்த நாளிலே தேவனை என்ன செஞ்சாங்க, வழிபட்டார்கள் என்பதை குறித்து இருக்கிறது. நாமும் அமாவாசை நாளா இருந்தாலும் பரவாயில்ல, பௌர்ணமி நாளா இருந்தாலும் பரவாயில்ல, தினசரி ஒவ்வொரு நாளுமே கர்த்தரை நாம் என்ன செய்ய வேண்டும், ஆமா வழிபட வேண்டும். அது ஓகே ஃபைன். ஆனா அவர்கள் இரவு ஜெபம் என்று நடத்தி என்ன செய்யல, பெண்களை வர வைத்து அவர்களுக்கு நான் அபிஷேகத்தை தர்றேன், வல்லமையை தர்றேன், பேய் விரட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி அமானுஷ்ய விஷயங்களை அன்றைக்கு அவங்க செய்யல. இதுல நீங்க கவனமா இருக்கணும். ரெண்டாவது, யூதர்களை பொறுத்த வரைக்கும் பௌர்ணமி ஜெபம்லாம் அவங்க நடத்தல, அதெல்லாம் அவங்க கணக்கிலேயே கிடையாது. இது முதலாவது விடயம். இரண்டாவது விடயம் என்னவென்றால், யூதர்களுக்குள் இருக்கிற எல்லா பாரம்பரியத்தையுமே புதிய ஏற்பாட்டு உடன்படிக்கையில இல்லை. அது இன்னைக்கு அநேக போதகர்கள் செய்யற தப்பு என்னன்னு தெரியுமா? பைபிளில் இருக்கிறது பைபிளில் இருக்கிறது என்று சொல்லி பழைய ஏற்பாட்டு பிரமாணத்தை புதிய உடன்படிக்கைக்குள்ள இருக்கிற சபைக்குள்ளே புகுத்துகிற ஒரு பெரிய பாதகத்தை அநேக பாஸ்டர்கள் செய்யறாங்க. இதை இதை உண்மையா நம்ம ஆணித்தரமாக சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. இது ஒரு பெரிய சீர்கேடு, நல்லா கவனிச்சுக்கங்க. அதை குறிச்சுதான் பவுல் கடுமையாக அன்றைக்கு எதிர்த்தார். எப்படி நீங்க பழைய ஏற்பாட்டு பிரமாணத்தை, நீங்க வேதம் சொல்லுது கலாத்தியர் புத்தகத்துல, நீங்க நியாயப்பிரமாணத்தின்படி நீங்க பிழைத்தீர்களானால் நீங்கள் கிறிஸ்துவை விட்டு விழுந்து விட்டீர்கள் என்று கடினமான வார்த்தைகளை சொல்லி எழுதுறார். சோ நியாயப்பிரமாணம் எதற்காக அன்றைக்கு யூதர்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சுன்னா, கிறிஸ்துவினிடத்திலே நடத்துகிற ஒரு உபாத்தியா இருக்கும்படிதான் நியாயப்பிரமாணத்தை கடவுள் அங்கே கொடுத்தாரே ஒழிய, புதிய ஏற்பாட்டு சபை நியாயப்பிரமாணத்தில் இருக்கிற இப்படிப்பட்ட மாதப்பிறப்பு, ஓய்வு நாள், சடங்கு, பலிமுறைகள், அப்புறம் வந்து விருத்த சேதனம், இதையெல்லாம் பண்ண வேண்டும் என்று வேதம் நமக்கு போதிக்கல. இதை குறித்து பவுலடிகள் கடுமையாக அன்றைய சபையை குறித்து, அன்னைக்கே இந்த துருபதேசங்கள் எல்லாம் சபைக்குள்ள நுழைய ஆரம்பிச்சிருச்சு. அன்றைக்கே பவுல் என்ன செஞ்சாரு, கடிந்து கொண்ட விஷயத்தை நம் வேதாகமத்தில் தெளிவாக வாசிக்கிறோம். இதை குறித்து கர்த்தருடைய வார்த்தை எவ்வளவு தெளிவாக சொல்லுதுன்னு பாருங்க. பேதுரு எழுதும்போது சபைக்கு எழுதுறார். அதுவும் மெயினா யூதர்களிலிருந்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட கிறிஸ்தவர்களுக்கு பேதுரு எழுதுறார். அதுல எழுதுகிறார், அதுல ஒரு வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க, பதினெட்டாவது வசனம். உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமாக நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடக்கைகள் இன்று அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறியீர்களா? முன்னோர்களுடைய பாரம்பரியங்களெல்லாம் நீங்க கடைபிடிக்க தேவையில்லை அப்படிங்கிறத தெளிவாக பேதுரு இங்கே எழுதியிருக்கிறார். அதிலிருந்தும் விடுதலையாக்கும்படியாகத்தான் கிறிஸ்து சிலுவையிலே ரத்தம் சிந்தினார் என்று அழகா வாசனம் சொல்லுது. இதை தாண்டி நீங்க கலாத்தியர் புத்தகத்துல நாலாம் அதிகாரத்துல பவுல் சொல்லும்போது சொல்றாரு, பத்தாம் வசனத்துல, நாட்களையும் மாதங்களையும் காலங்களையும் வருஷங்களையும் பார்க்கிறீர்களே, நான் உங்களுக்காக பட்ட பிரயாசம் வீணாய் போயிட்டோ என்று உங்களை குறித்து பயந்திருக்கிறேன். ஒரு உண்மையான ஊழியக்காரனுடைய மனநிலை, இப்ப நான் கடவுளுக்காக உண்மையா இருக்கணுங்கிறக்காண்டி தாங்க இந்த ஆதங்கம் இதெல்லாம் வருது எனக்கு. சில பாஸ்டர்கள்லாம் இதை புரிஞ்சுக்கிறது இல்லை. கடவுளுடைய வார்த்தையை நேர்மையா உண்மையா பேசுறவங்களை நீங்க ஆதரிக்க மாட்டீங்க. தயவு செய்து நீங்க ஆதரிக்காவிட்டாலும் பரவாயில்லையா, தடை செய்யாமையாவது இருங்க. அது கிறிஸ்டியானிட்டிக்கு பேராபத்தா போய் முடிஞ்சிடும். நீங்க சுயநலம் மிக்கவர்களா சிந்திக்காதீங்க, கர்த்தருக்காக நில்லுங்க. மனுஷனை பிரியப்படுத்துறதுக்காக நம்ம ஊழியத்துக்கு வரல, நல்லா கவனிங்க. கடவுளை பிரியப்படுத்த தான் நம்ம ஊழியத்துல வந்திருக்கிறோம். மனுஷரை பிரியப்படுத்துற மாதிரி ஊழியத்தை செய்யறனாலதான் இந்த அமாவாசை ஜபம் பௌர்ணமி ஜபம் எல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். கடவுளை பிரியப்படுத்த நம்ம செஞ்சோம்னா இந்த மாதிரி எல்லாம் இறங்குவோமா? நல்லா கவனிங்க. யூதர்கள் கடைபிடித்த அந்த பாரம்பரியத்திலிருந்தும் கிறிஸ்து விடுதலையாக்கத்தான் சிலுவையில மரிச்சாராம். இங்கேயும் அந்த மாதங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் பார்க்கிறத குறிச்சு பவுல் அங்கலாய்க்கிறார். நான் உங்களுக்காகப்பட்ட பிரயாசம்லாம் வீணாய் போயிட்டோ, நீங்க மறுபடியும் அந்த மாதிரி விஷயத்துக்கு திரும்புறீங்களே அப்படிங்கிறத குறிச்சு பவுல் அங்கலாய்த்து பேசுகிற விஷயத்தை பார்க்க முடியும். தொடர்ந்து பவுலடிகள் கொலோசெயர் புத்தகத்துக்கு எழுதும்போது சொல்கிற வசனத்தை கவனிங்க. பதினாறாவது வசனம், அதாவது இரண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். ஆகையால் போஜனத்தையும் பானத்தையும் குறித்தாவது பண்டிகை நாளையும், நல்லா கவனிங்க, மாத பிறப்பையும் ஓய்வு நாட்களையும் குறித்தாவது ஒருவனும் உங்களை குற்றப்படுத்தாதிருப்பானாக. அவைகள் வருங்காரியங்களுக்கு நிழலாயிருக்கிறது, அவைகளின் பொருள் கிறிஸ்துவை பற்றினது. அன்னைக்கு இந்த பாரம்பரியங்களெல்லாம் கிறிஸ்தவர்கள் கை கொள்ளவில்லை என்று சில யூதர்கள் வந்து கிறிஸ்தவர்கள் மேல குற்றம் சாட்டுறாங்க. பவுல் வந்து பேசுறாரு, இப்படி இதை கடைபிடிக்காத கிறிஸ்தவர்களை பார்த்து நீங்க என்ன செய்யாதீங்க, அவங்களை குற்றப்படுத்தாதிருப்பானாக. ஏன்னா இதெல்லாம் கிறிஸ்துவை பற்றின அடையாளமா இருக்கிறது. கிறிஸ்து எப்போது வந்தாரோ அப்போதே நியாயப்பிரமாணத்தின் முடிவாக வந்து விட்டார். இனி யாரும் இந்த மாதிரி சடங்கை எல்லாம் செய்ய தேவையில்லை, இந்த மாதிரி வழிபாடுகளை எல்லாம் செய்ய தேவையில்லை என்பதை வேதம் தெளிவாக நமக்கு எழுதிவிட்டது. அப்ப நல்லா கவனிங்க, முதலாவது நான் விடயத்தை நான் சொன்னேன், அமாவாசை பௌர்ணமி என்று இரவு ஜெபம் எல்லாம் யூதர்களே நடத்தவில்லை. அவர்கள் காலண்டரின் அடிப்படையிலே அமாவாசை அந்த வார்த்தை எழுதப்பட்டதனுடைய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மாதப்பிறப்பை குறித்து சொல்லப்பட்ட வசம் வசனம். அந்த மாற மாதப்பிறப்பு போன்ற பாரம்பரியங்களை கூட கிறிஸ்தவர்களாகி நாம் கடைபிடிக்க தேவையில்லை. அப்படி கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்ன யூதர்களை எதிர்த்து பவுலடிகள் கடுமையான விமர்சன வார்த்தைகளை எடுத்து வைக்கிறத பார்க்கிறோம்.
பேதுரு எடுத்து வைக்கிற நிகழ்வையும் நம்ம தொடர்ச்சியாக பார்க்கிறோம். அப்ப இவ்வளவு வசனங்கள் புதிய ஏற்பாட்டிலே புதிய உடன்படிக்கைக்குள்ள என்ன இருக்குது ஏது இருக்குங்கிறத வார்த்தை நமக்கு வசனம் தெளிவாக விளக்கிவிட்டது. இந்த வசனத்தினுடைய வெளிச்சமும் அறிவும் இல்லாத அநேகர் இன்றைக்கு பாஸ்டர்களாக போதர்களாக கிறிஸ்தவ வட்டாரத்துக்குள் நுழைஞ்சதுனாலதான் இப்படி தப்பு தப்பான மெத்தடுகளை கொண்டு வந்து பாத்தீங்கன்னா ஜனங்களை வஞ்சிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்ப இதை குறித்து நம்ம என்ன செய்யணும், விழிப்புணர்வு ஏற்படுத்தும்படி வீடியோ போடுறோம், அவ்வளவுதான். அவங்களை அழிக்க வேண்டும் என்கிற நோக்கம் நமக்கு கிடையாது. ஒரு ஊழியர் ஒரு எங்கேயாவது விழுந்துட்டாரு, தப்புல விழுந்துட்டாருன்னா முதலாவது நொறுங்குகிற மனசு உண்மையா ஒரு கர்த்தருடைய ஊழியக்காரனுக்கு இருக்கும். அது எனக்கும் நொறுங்குகிறது. ஆனா அதுக்காண்டி அவங்க செய்யற தப்பையெல்லாம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும், சொல்லாம இருக்கணும். அப்படி சொல்லும் போது கிறிஸ்தவர்கள் நாமளே கிறிஸ்தவத்தை பத்தி குறை பேசலாமா அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் ஒரு தவறான விஷயம். அன்றைய அப்போஸ்தலர்கள் எல்லாம் கிறிஸ்தவர்களாய் உள்ளே வந்து யூதர்களுடைய முறைமையும் கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்ன கிறிஸ்தவர்களை பார்த்து தான் அவங்க எதிர்த்தாங்க, அப்போஸ்தலர்கள் எல்லாம் எதிர்த்தாங்க. வேதம் தெளிவாக நமக்கு சொல்லு. இதெல்லாம் போய் ஆராய்ஞ்சு பாருங்க. பைபிள் காலேஜில் இதெல்லாம் படிச்சு வந்தா இதெல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஒருவேளை நீங்களாக வேதாகமத்தினுடைய பின்புலங்களை குறித்து ஆராய்ந்து பார்த்திருந்தால் நிச்சயமாக புரிஞ்சிருக்க முடியும். ஒருவரெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு அடிப்படை அறிவே இல்லாம comment போறதை பார்க்க முடிஞ்சுச்சு. நீங்க என்ன அடிக்கடி கடவுள் கடவுள்னு பேசுறீங்க, தேவன்னு பேசுங்க, கர்த்தர்னு பேசுங்க, பைபிள்ல வந்து கடவுளுங்கிற பேர் இல்லைன்னு தெரியுமா அப்படின்னு போட்டிருந்தாரு. எவ்வளவு பெரிய மடமையில அவங்க அந்த அளவுக்கு தான் அவங்க வேத அறிவு இருக்குது. ஆனா இவங்க இன்னைக்கு பாஸ்டர்கள்ங்கிற போர்வையில சுத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் சாதாரணங்க, ஆனா போடுற மாதிரி. இதெல்லாம் நம்ம பைபிள் பவர் மொழிபெயர்ப்புன்னு சொல்லுவாங்க. நம்ம கைகளில் இருக்கிற இந்த வேதாகம் பார்த்தீங்கன்னா பவர் மொழிபெயர்ப்பு. இந்த மொழிபெயர்ப்பு பவர் ஐயர் என்கிற ஒரு ஊழியரால் என்ன செய்யப்பட்டுச்சு, அச்சடிக்கப்பட்டு நமக்கு கொண்டு வந்துச்சு. சீகன் பாலுக்கு அதை மொழிபெயர்த்து அப்படி இப்படி இருந்தாலும் இந்த வேதாகமத்தினுடைய மொழிபெயர்ப்பு அவரால் மொழிபெயர்க்கப்பட்டு வந்துச்சு. அப்போ அவர் மொழிபெயர்க்கும் போது அன்றைக்கு பதினெட்டாம் நூற்றாண்டுகள்ல பாத்தீங்கன்னா நிறைய படிச்சவங்க பிராமணர்களா தான் இருந்தாங்க. சமஸ்கிருத மொழியும் தமிழும் அறிந்தவர்களா அவங்க இருந்தாங்க. அன்னைக்கு படிப்பறிவு உள்ளவங்க அவங்க தான், எல்லாருக்கும் படிப்பு கிடையாது. சில ராஜாக்களுடைய பரம்பரைக்கு படிப்பு இருந்துச்சு, மற்றபடி இவங்க தான் படிச்சிருப்பாங்க. அப்ப இதை தமிழிலே, பைபிளை தமிழிலே மொழிபெயர்க்கும் போது அவங்க கிட்ட இதனுடைய தமிழ் சொல் என்னன்னு கேட்டு கேட்டு தான் பவரையன் மொழிபெயர்த்தார். அதனாலதான் நம்ம கையில வச்சிருக்கிற இந்த வேதாகம் பாத்தீங்கன்னா நிறைய சமஸ்கிருத மொழி சொல் இருக்கும். அப்ப சமஸ்கிருத சொல்லில இருந்து வந்ததான் பாத்தீங்கன்னா தேவன் என்கிற சொல். இது வந்து ஒரிஜினல் பைபிள் ஆகிய எபிரேய கிரேக்கு பைபிள் எல்லாம் தேவன் இருக்காது, கர்த்தர்னு இருக்காது, யாவே அப்படின்னு இருக்கும். சரிங்களா? அங்க கடவுளுக்கு நிறைய பெயர்கள் அங்க சூட்டப்பட்டிருக்கும். மொழிபெயர்ப்புல வரும்போது அவங்க நமக்கு புரியும்படி, தமிழ் மக்களுக்கு புரியும்படி என்ன செஞ்சாங்க, தேவன், கர்த்தர், கர்த்தர் என்கிற சொல்லும் தேவன் என்கிற சொல்லும் சமஸ்கிருத மொழியினுடைய சொல். தமிழ் மொழியில் என்ன தெரியுமா, பொதுவாக கடவுளை குறிக்கக்கூடிய சொல் கடவுள், இறைவனை குறிக்கக்கூடிய ஒரு பொதுவான சொல். அது வந்து இந்த கடவுளுக்கு தான் கடவுளுங்கிற வார்த்தை, அந்த கடவுளுக்கு தான் சொந்தம்லாம் கிடையாது. கடவுள் என்பது இறைவனை குறிக்கக்கூடிய ஒரு பொதுவான சொல். பொது மொழிபெயர்ப்புலாம் பார்த்தீங்கன்னா கடவுள் அப்படின்னா மொழிபெயர்த்திருக்கிறாங்க. இது இந்தி பையெல்லாம் பார்த்தீங்கன்னா சர்வேஸ்வரன் என்றெல்லாம் மொழிபெயர்த்து வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க அவங்களுக்கு புரியணும். ஆனா சொல்லப்படுகிற கடவுள் எப்பேற்பட்டவர், எப்படிப்பட்ட பரிசுத்தம் உள்ளவர், அந்த கடவுள் மனுஷனாக வந்தார், அவர் நமக்காக மரித்தார், இதைத்தான் நம்ம கடவுளை வச்சு அடையாளப்படுத்த முடியும் வெளியே அவங்கவுங்க மொழிக்கு ஏற்ப பேர்களை மாற்றி நமக்கு இங்க யூஸ் பண்றோம். சரிங்களா? பைபிள்ல நம்ம தமிழ்ல ஒரு பேர் இருக்கும், ஆங்கிலத்துல பாத்தீங்கன்னா வேற மாதிரி உச்சரிப்பு இருக்கும். அதுல இந்த மொழி ஆய்வு இதெல்லாம் நீங்க கொஞ்சம் அறிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா இதெல்லாம் தெரியாம தான் நிறைய பாஸ்டர் இன்னைக்கு இந்த பைபிளை தவறாக அணுகிறதுக்கான ஒரு முக்கியமான காரணம். இந்த ஆனா மாதிரி இருக்கிற விடயத்தை கூட தெரியாத ஊழியர்கள் இன்றைக்கு சபைகளில் இருக்கிறனாலதான் வேதாகமத்தை தப்பாக உபதேசித்து உலக மக்கள் க- கடைபிடிக்கிற சில பாரம்பரியங்கள், சில சடங்கு முறைகள்லாம் இன்னைக்கு கிறிஸ்டியானிட்டிகள் கொண்டு வந்து கிறிஸ்தவ மக்களை ஏமாற்றுறாங்க, வஞ்சிக்கிறாங்க. இந்த உருண்டு பெறலுகிற நிகழ்வுலாம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவத்துல கிடையாது. இதெல்லாம் வேற்று மதக்காரவங்க நம்பிக்கையில உருண்டு பெறலுவாங்க. இதையும் கிறிஸ்டியானிட்டியில கொண்டு வந்துட்டான். இதெல்லாம் சொன்னா நம்மளை குற்றவாளியா பாக்குறாங்க, நம்மளை எதிரியா பாக்குறாங்க. ஆனா எங்களை அழைத்த தேவன், எங்களை அபிஷேகித்திருக்கிற தேவன், இந்த மாதிரியான குறைபாடுகள்னால என்ன விளைவு வருங்காலத்துல ஏற்படும் என்று அறிந்திருக்கிற தேவன் எங்களை போன்றவர்களை வைத்து இன்னைக்கு சபையை சீர்திருத்த முயற்சிக்கிறார், கண்டிக்கிறார். இதெல்லாம் தவறு என்று கடவுள் பேசி கொண்டிருக்கிறார். கடவுள் நேரடியாக உங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டிட்டே இருக்க மாட்டாருங்க. இப்ப ஊழியக்காரருடைய தேவையை கடவுள் நேரடியாக வந்து சந்திக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளை வச்சுதானே சந்திக்கிறார். இந்த உலகத்திலே தேவனுடைய பிள்ளைகளுக்கு உபதேசிக்கிறத, சத்தியத்தை கொடுப்பதற்கு தேவன் நேரடியாகவா வந்து ஒவ்வொரு விசுவாசிக்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்கிறாரு? ஊழியராகிய நம்மை வைத்து தானே கடவுள் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப தவறுகளை கண்டிக்க கூட தேவன் ஊழியர்களைத்தான் எடுத்து பயன்படுத்துகிறார். அதுக்கு மட்டும் தேவன் வானத்திலிருந்து இறங்கி வரணும்னு தயவு செஞ்சு எதிர்பார்க்காதீங்க. அதனால இதை பார்த்து கொண்டிருக்கிற ஊர் ஊழியர்களும் சரி, நான் உங்ககிட்ட கேட்டுக்கிற ஒரே ஒரு விஷயம்தான், தவறுகளை ஆரோக்கியமான முறையிலே வசனத்தின் அடிப்படையிலே கண்டிக்கிற ஊழியர்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணாட்டியும் பரவாயில்ல, எதிரியாக ஆகாதீங்க. அது என்னைக்கும் கிறிஸ்தவத்துக்கு ஆபத்து என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதே போல வசனத்துக்கு திரும்புங்க. ஒருவேளை மக்களை பிரியப்படுத்த பல விஷயங்களை நீங்க உள்ளடக்கி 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 போகிறதுனால கிறிஸ்டியானிட்டியினுடைய பரிசுத்தம் பாதிக்கப்படும். வசனத்தை விட்டு வெகு தூரம் ஜனங்களை கொண்டு போகிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருவோம். அதனால தயவு செய்து வசனத்துக்கு திரும்புங்க. ஒருவேளை எங்கேயாவது தடுமாறி போயிட்டீங்கனாலும் கடவுள் இப்படி எங்களை போன்றவர்களை வச்சு பேசும்போது திரும்புங்க, சரிங்களா? நாங்கெல்லாம் சாதாரணமான ஆளாவே இருந்துட்டு போறோம். ஆனா எங்களுக்குள் புறப்படுகிற வார்த்தை வசனத்தின் அடிப்படையில் அல்லவா போதிக்கிறோம். அந்த வசனத்துக்கு, கடவுளுடைய வார்த்தைக்கு நீங்கள் பயப்பட வேண்டும் என்பதே என்னுடைய விஷயமாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய விடயமாக இருக்கிறது. ஆதலால் புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் சொல்கிறேன், அமாவாசை பௌர்ணமி ஜெபம் நடத்துவது வேதாகமத்தின் அடிப்படையில் தவறு. பழைய ஏற்பாட்டிலும் அவர்கள் அதை செய்யவில்லை, புதிய ஏற்பாட்டில் எந்த அப்போஸ்தலனும் சொல்ல செய்யவில்லை. இயேசு கிறிஸ்துவும் அதை குறித்து நமக்கு போதிக்கவும் இல்லை என்பதை நீங்க தெளிவாக புரிந்து கொள்ளுங்க. ஒருவேளை தெரியாத்தனமா இப்படிப்பட்ட விஷயங்களை நீங்க நட நடத்துறதாகவும் இருந்தாலும் அமைதியான முறையில அன்றைக்கு இரவிலே ஜெபம் பண்ணிட்டு போயிருங்க. அப்ப போய் நான் அபிஷேகத்தை கொடுக்குறேன், வல்லமையை கொடுக்குறேன், பேய விரட்டுறேன் என்று நீங்க பெண்களை தொடும்போது, மனித உடம்பிலே நாம் இருக்கிறபடினால், நாம் மனித உடலிலே இந்த சரீரத்துல இருக்கிறோம், அதனால அந்த உணர்ச்சிகள் சில சமயங்கள்ல நம்மை இடரச் செய்துவிடும். தயவு செய்து அப்பேற்பட்ட விஷயங்களை செய்ய வேண்டாம் என்பதை ஒரு ஊழியனாய் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து உங்கள் யாவரையும் தெளிவான பாதையில் நடத்தட்டும். தொடர்ந்து நம்முடைய ஊழியங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. தைரியமாய் கர்த்தருடைய வசனத்தை, எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் தேவ வசனத்தை தைரியமாய் சொல்லக்கூடிய கிருபைகளை இன்னும் அதிகமாய் தேவன் நமக்கு தரும்படியாக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்யட்டும். God bless you.